வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி எதுக்கு பொருந்தும் இல்லையோ, அரசியலுக்கு கரெக்டாக பொருந்தும். பல்வேறு மாநிலங்கள் தேர்தல் நடந்தாலும் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் அரசியல் கட்சியுடைய நிலைப்பாடு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு கர்நாடகத்துக்கு தமிழகத்துக்கும், கர்நாடகா கேரளாவிலும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுவாங்க. இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து congress கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இடம்பெற்றிருந்தது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா சற்று வித்தியாசமாக தான் இருக்கும். கேரளாவில் வந்து ராகுல் காந்தி எதிர்த்தே கம்யூனிஸ்ட் வந்து வேட்பாளர் வந்து நிறுத்திருக்காங்க. வயநாட்டில் வந்து ராகுல் காந்தி எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் ஹெச் ராஜா, தலைவர் டி ராஜாவுடைய மனைவி வந்து போட்டியாளர் நிப்பாட்டியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், போட்டிகள் பலமாக இருக்குது. பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்க பினராயி விஜயன் அவர்கள் வந்து ஒரு சில சர்ச்சையான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு பிரச்சார மேடையில். கேரளாவில் நடந்த பிரச்சார மேடையில் வந்து பினராயி விஜயன் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா வந்து ராகுல் காந்தி வந்து பக்குவம் இல்லாதவர், அவருடைய பேச்சிலும் சரி அவர் செயல்பாட்டிலையும் சரி எந்த ஒரு பக்குவத்தையும் வந்து பார்க்க முடியலன்னு சொல்லி கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. அவர் ஏன் இங்கே வந்து வயநாட்டில் வந்து போட்டியிடாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து வச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் congress கம்யூனிஸ்ட் கட்சிக்கிடையே வந்து ஒரு கடுமையான வாக்குவாதத்தை வந்து சலசலப்பையும் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றுற வகையில் தமிழ்நாடு congress தலைவர் அறிக்கையை விட்டிருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழக தேர்தல் நடக்கும்போது ஒரு நிலைப்பாடாக இருக்கும், கேரளாவில் நடக்கும்போது ஒரு நிலைப்பாடாக இருக்கும். இது அரசியல் சாதகமான விஷயமா இருக்கும். அரசியல் தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே மாறிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு நட்பு பாராட்டுவாங்க. இது வந்து பிரச்சாரம்னு வரும்போது, தேர்தல் வரும்போது, தங்களுக்கான கட்சியை முன்னிலைப்படுத்தும் போது விமர்சனங்கள் வந்து வைக்கப்படும். அதனால் கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படும் போது தான் வந்து சர்ச்சைகள்லாம் உருவாகும். அந்த வகையில் பினராயி விஜயன் அவர்கள் வந்து தெரிவித்த கருத்து வந்து congress கட்சிகளுடைய நிர்வாகிகள் மாதிரி சொல்லப்படுறது வந்து வருத்தத்தை ஏற்படுத்துக்காக வந்து சொல்லப்படுது. பினராயி விஜயன் அவர்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறவர் வந்து நமக்கு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேரளா பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டும் சரி காங்கிரஸும் எதிர் துருவம் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது அரசியலுக்கான பேச்சு தான் நடுநிலைவாதிகள் வந்து கருதுறாங்க. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.